நம்ம எல்லாருமே ஃபோன் வாங்குறப்ப எத்தனை ஜிபி RAM இருக்குன்றதை பார்த்து தான் வாங்குறோம். பட் இன்னும் சில பேருக்கு ரேம்னா என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதே மாதிரி தான் சின்ன வயசில் கம்ப்யூட்டர் கிளாஸில் எனக்கும் இந்த டவுட் வந்துச்சு. புக்கில் ரேமுன்ற வேர்டு பார்த்தேன், பட் வந்து ரேம்னா என்னன்னு எனக்கு தெரில. எங்கள் மிஸ்ஸு கிட்ட போயிட்டு, மிஸ் ரேம்னா என்ன, இதில் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன கோவத்தில் இருந்தாங்களோ தெரில, எல்லாம் கம்ப்யூட்டருக்குள்ளே தான் இருக்குது உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் திரும்ப கேட்கலாமா, கேட்டால் அடிச்சிருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு நானும் அதோட விட்டேன். ஆனால் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இல்லை, ஏன்னா இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். நீங்கள் ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் போட்டு வைங்க, நான் சொல்கிறேன். இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்க பொருள் என்னன்னா இந்த பொட்டி.
பெட்டிக்குள்ள என்னையா இருக்கு? பாம் இருக்கா? பணம் இருக்கா?
டூல்ஸ் இருக்கு. சரி, இந்த சூட் கேஸை வச்சு எப்போ நீ RAM எக்ஸ்பிளைன் பண்ணுவீன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து எலக்ட்ரிக் ரிலேட்டடாக ஒரு ஒர்க் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவையான டூல்ஸும் இருக்குது, தேவை இல்லாத டூல்ஸும் இருக்குது. உங்கள் நீங்கள் இப்போ பண்ண போகிற ஒர்க்குக்கு எந்த டூல் தேவையோ அந்த டூலை மட்டும் எடுத்து இந்த டேபிளில் வச்சுட்டு இந்த பொட்டியை க்ளோஸ் பண்ணி ஓரமாக வச்சிருவீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஒர்க்குக்கு என்னென்ன டூல்ஸ் தேவையோ அது வந்து இந்த டேபிளில் இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஒவ்வொரு டைமும் இந்த பெட்டியை திறந்து உங்களால் எடுத்துகிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த டேபிளில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து ஒர்க் பண்ண முடியும். இதே சேம் கான்செப்டில் தான் ஃபோனில் ரேமும் ஸ்டோரேஜும் ஒர்க் ஆகுது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த சூட் கேஸை உங்கள் ஃபோனோட ஸ்டோரேஜாக இமேஜின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் உள்ள டூல்ஸ் எல்லாம் உங்கள் ஃபோனில் உள்ள ஃபைல்ஸ். இந்த டேபிள் வந்து RAM. நீங்கள் ஒரு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறப்ப அந்த ஆப்புக்கு தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் வந்து உங்களோட ஸ்டோரேஜில் தான் இருக்கும். அந்த ஸ்டோரேஜ்லேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் பப்ஜி ஓப்பன் பண்ணுறேன்னா பப்ஜிக்கு தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து ரேம்ல ஸ்டோர் பண்ணிட்டு ஸ்டோரேஜில் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து லேட் ஆகும். ஸோ அதை எடுத்து ரேம்ல வச்சுட்டு நீங்கள் அந்த கேம் ரன் பண்ணுற வரைக்கும் அதுக்கு தேவையான ஃபைல்லாம் ரேம்ல வச்சு யூஸ் பண்ணிட்டு அகைன் நீங்கள் ஆப்பை க்ளோஸ் பண்ணி கில் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபைல்ஸ் எல்லாம் திரும்ப ஸ்டோரேஜ்க்கே போயிடும். சிம்பிளாக சொல்லணும்னா இப்படி தான் RAM ஒர்க் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.